நல்லா போட்டு விளக்கி தக தகன்னு விளக்கி விட்டு பார்த்தான். காட்டானை ஆட்பட்டது வந்தது. காட்டானை பிடித்தானே, தோலை உரிச்சுத்தானே வெங்கட கலைக்கு ஓட்டி வச்சு அதே சித்தனா வெயில வச்சால் ஈ வந்து வச்ச கனி கனிங்குது.
ஆஹா. ஆஹா. கரை கிடைக்குது.
சத்தம் பார்த்தான்.
ஆ. இதுக்கு அடிக்கிறதுக்கு.
அடிக்கிற ஏழு மலை சொன்னானே, காந்தப்பனை கூந்தப்பனை வெட்டித்தானே, வேல்தரன் கீர்த்தன் நறுக்கி விட்டுத்தானே, அந்த வெங்கடநகரை அடிக்கிட்டானே, எடுத்துக்கொண்டுதானே இந்த வையமச்சாமே தேடி எல்லோ
ஆ. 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 ஆனானே.
சாமி சவானி நீங்க சொன்ன பிரகாரம் எல்லா குளத்திலே இறங்கித்தானே, வெங்கநகர் எடுத்துத்தானே, அதுக்கு தானே ஆணையை பிடிச்ச தோலை மூடித்தானுங்க.
ஆஹா. வெங்கட பெரிய எடுத்துவாங்க. ஆ. ஆ.
காந்தப்பனை கூந்தப்பனை வெட்டி அடிக்கிறக்காக கொண்டு வந்தானே.
அப்படியா?
இது தூக்கி என்னால் அடிக்க முடியாது சாமி.
ஆ.
இதுக்கு ஏதாவது அடி வச்சு அடிக்கிறக்காக ஒரு ஏதாவது சொல்றீங்களா சாமி?
ஆ, அப்பா வீரபாகு, வெங்கட நகர செமந்து கொண்டு போய் 21 கிராமம் போய் வர முடியாதுன்னு சொல்றேன்.
ஆமாங்க.
ஆனா நம்ம வரத்தால வந்த வளர்த்து மாட்டுங்கண்ணு அடுத்த குறை காட்டிலே தரவு பில்லு மேய்ச்சி தெளிவு தண்ணி தெளிஞ்ச தண்ணி குடிச்சு செருக்கடிச்சு நிற்குது. அந்த வளர்த்து மாட்டின் காளையை கொண்டு வந்து அந்த காளை மேல சேருவம் கட்டி நீ 21 கிராமத்துக்கு இந்த ஆணை சாட்டுப்பற ஓட்டு வாரி வீரபாகு.
ஆமா. நல்லா கசமான சொன்ன மணித்தானே அந்த வையமாச்சாம வெங்கநகர் எடுத்த நாடு முழுவதும் தானே என்ன வேதஞ்சாட்டோ நானே சமயம் சாமி அடித்தானே சாமியார் ரமகோசே ஏ ரமகோசே அகிலமல்ல சாமியா கேட்டு ஏ ரமகோசையே ராமாங்குருவ ஏ போட்டானே சாமியா போர் மரசே ஏ போர் மரசே பூமி எல்லாம் சாமான் கேட்டுக்கிறேன் ஏ ஒரு மரசே அப்படின்னு சொல்லி நாடு முழுவதும் காரகலத்தோடு கண்ணாடி புத்தூரு ஈமகலத்தோடு சித்திலிங்கோ நாடு முழுவதும் தான் எசமானே.
ஆஹா.
காற்றை இருக கவனமா கேளுங்க, வீட்டை விவரமா கேளுங்கள்.
கேளுங்க.
வருகிற வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மையவ நாட்டை பெரிய சமங்க சின்ன சமங்க உத்தர பிரகாரம் சாமி.
ஆஹா. ஆஹா.
வெள்ளிக்கிழமை காலை நேரமே வீரமலை காலை வெண்முடிய சோமநாகமலை லோகமலை நானட்ட சொந்தமலை பட்டுமலை வீரமலை காட்டிற்கு சாமி.
ஆ. ஆஹா.
பன்னி மேல சண்டை வரைத்து போக வேணும், அம்பு மேல சண்டை ஓட்டமிட்டு போக வேணும் சொல்லித்தானே.
ஆஹா.
பட்டிக்கூரா வனத்துக்கூரா கட்டிச்சோறும் கடுப்பாயம் வர வேணும் சாமி.
ஆ.
மந்திருக்கு ஒண்ணுமில்லைகள் வராதிருக்கு 5 ரூபா அபராதம், 6 மாசம் சிறை தண்டனை சாமி.
ஆ. ஆ. 6 மாசம் சிறை தண்டனை.
வந்துருக்கு சாமி.
அடையாயி போன கொஞ்சம் நிறுத்து.
நிறுத்திட்டு அப்ப
எதுக்கு திடுமுடு திடுமுடு இப்படி அடிச்சு வர?
ஓ, நான் சாட்டி போற சாட்டி வரேன்.
ஆ, சாட்டு போறியா?
பொன்னி விளையாட்டுல பெரிய சமங்கள் சின்ன சமங்கள் வருகிற வெள்ளிக்கிழமை காலை நேரமே வீரவள காட்டுக்கு பன்னி மேல சண்டை படையெடுத்து போறாங்க, கொம்பு மேல சண்டை கொட்டப்பட்டு போறாங்க.
ஆ ஆ ஆமா. ஆ சரி.
பட்டிக்கு ஒரு ஆள், பண்ணைக்கு ஒரு ஆள், கட்டிச்சோறு கண்பயணம் வர சொல்லி சாட்டு போற சாட்டிக்கிறாங்க.
ஆ ஆ ஏ ஆ
வந்திருக்கு ஒண்ணுமில்ல, வராததுக்கு 6 மாதம் சிறை தண்டனை, 5 ரூபா அவதாரம்.
அப்பா சாமுகா, ஏய், நிறுத்து கொஞ்சம்.
அதுக்கு தான் சாட்டிட்டு பாருங்க.
சாமுகா, எங்க வீட்டுக்காரர் வார மாதிரி நான் வரலாமா?
ஏன் வீட்டுக்காருக்கு என்னாச்சு?
நீங்க வந்தீங்கன்னா சும்மா தடி எடுத்து அடியில் பிடிச்சிருவாங்க.
வீட்டுக்கார
ஆமா, ஏன் ஐயா வீட்டுக்காருக்கு என்னாச்சுக்கா?
ஐயா போற நிலைமை ஆக்கிட்டாங்க.
தண்ணி இறங்குதே.
ஆமா.
போற நிலைமையில கிடந்தாலே ஒரு நாய்க்குட்டி கழுத்துல கோவக்கடி போட்டுனாலும் வந்து கூட தான்
ஆ
ஆமாங்க, வந்தீங்கன்னா 6 மாதம் சிறை தண்டனை, 5 ரூபா அவதாரம்.
போட்டு.
வந்தேதான் ஆகணுமா?
வந்தேதான் ஆகணும்.
சரி சாமுகா, நான் வர சொல்லி எங்க வீட்டுக்காரர் நீ இந்த வீதியில போய் அந்த கையில சொல்லிட்டு போ, நான் எப்பயாவது பார்த்து விடுறேன் போ.
ஆமாங்க அப்படின்னு சொல்லித்தான் நாடு முழுவதும் சாட்டுப்புற சாட்டி விட்டு மீண்டும் மரமே இருந்த எசவாகத்தை சொல்லிவிட்டான் வையமாச்சான்.
ஆ ஆ ஆமா. ஆ
அப்பா வீரபாகு, நாடு முழுவதும் பரசாட்டி வந்தாச்சா?
சாமி நாடு முழுவதும் சாமி சொன்ன பிரகாரம் பன்னி மேல சண்டை படையெடுத்து போக வேணும், கொம்பு மேல சண்டை கொட்டமிட்டு போக வேணும், பட்டிக்கு ஒரு ஆள், வண்ணத்துக்கு ஒரு ஆள், கட்டிச்சோறும் கடுப்பயணம் வர வேணும் சொல்லி சாட்டுப்புற சாட்டி வந்து சாமி.
ஆஹா. அப்படியா வீரபாகு?
ஆமாங்க சாமி.
நம்ம அரபக்குற காட்டுல தானே ஆலகட்டா கணக்கணக்கி அவத்தி மர நீலாவும் சல்லகட்டி பில் போடும் சாரி மர நீலாவும் மேய்ஞ்சு கொண்டு இருக்குது.
ஆமாங்க.
அந்த நீலாவைத்தானே அங்கு வழி சங்கு வழி கொண்டு வந்து போட்டு ஒரு விழா கோயிலுக்கு முன்பதாக கொண்டு வந்து நிறுத்தி.
நிறுத்தேன் சாமி அப்படின்னு சொன்ன மாதிரி தானே அதே பிரகாரம் கதையை பக்க அப்ப ஊருக்கெல்லாம் பேசி கொண்டிருக்காங்க கிராமத்து மக்கள்.
ஆஹா. ஆ. ஆஹா. ஆ.
என்ன பன்னி மேல சண்டை போகணுங்கிறாங்க, எங்க நாய் வேற இல்ல, ஒரே நாய் மொன்னவால் நாய் பொட்டவால் நாய் ஒண்ணுதான் இருந்தது, அது கிழக்கு ஓடி போச்சு,
ஓ. ஆ. சரி.
இப்பதானே வந்திருக்குது.
வந்துட்டு கிழக்கு ஓடி போச்சு,
ஆனா கடுவு நாய் ரோட்டுக்கு கிளம்பு நின்று சிக்னல் கொடுத்துட்டு போயிடுது.
போயிடுச்சு. எங்க நாய் வேற இல்லை, என்ன பண்றது?
நாய் இல்லையா? நாய் இல்லாட்டி போதே.
பூனை கொண்டு வரலாமா?
அடே, போனை கொண்டு வந்தா உனக்கு விருப்பம். சரி சரி. அப்ப நன்னவார்களாக கட்டுவருக்கு கசாவருக்கும் கட்டுத்தானே தங்காபத்திரத்தை விளைவிட்டு என்னமார் வீரவர காட்டுல வந்து பந்தியை குத்தி வங்கு கறி பொம்பளை குத்தி ஒரு கறி போட்டு மேலாட்டுத்துறை 1000 படைகளை வெட்டி சங்காரம் செய்து.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
ஆனால் அப்பத்தானே எங்க சிவாங்க ரெண்டு பேரும் வீரமணி சாம்பல் இடத்துல சொன்னாங்க, அமுகா, இனி பூலோகத்துல நம்மளுக்கு எதிரி யாரும் கிடையாது.
ஆ
நீதானே உன்னுடைய வெங்கல பெருங்கித்தானே இந்த பாவத்தம்பாறையில குன்னாக்கல் பாறை மேல ஏறி நின்று வெங்கல பெருங்கி நீ சாட்டுப்பற போடு. என்ன சொல்லி சாப்பிட தெரியுமா? பொன்னிமலை நாட்டு பொன்னர் சங்கர் வால்மீகன் வீரபுருஷருக்கு வாலிபரவத்திலே கைலங்கிரி கொள்ளை, வேடுவரிவத்திலே நமரகிரி கொள்ளை, கத்திக்கரை வத்தாம கைலங்கிரி வாராங்க. ஆனா வாருக்கரை பத்தாம வைகுண்டம் மாறாங்க. போடுறா சாட்டு போறேன் சொல்லி முக்கோடி தேவர்களை போய் வெட்டி சங்காரம் பண்ணானே அப்படின்னு சொல்லும் போது எங்க வீரமலச்சாமி தானே அந்த கூந்தப்பறை காந்தப்பறை நாவுத்தரை வேர்த்தரை கிள்ளி எறிஞ்சு போட்டு குன்னாங்கல் பாறை மேல நின்று சாட்டுப்பறை போட்டார். சாட்டுப்பறை உடையிலே அந்த வைகுண்ட தேவர்களானே சொல்லி முக்கோடி தேவர் வீரமலை காட்ட கீழே எட்டி பார்க்க, அடடா, கணங்கால் எலும்பு முழங்கால் ரத்தம் ரத்தச்சோரை அடிக்குது. அடடா, பூலோகத்தில் அடிக்கக்கூடிய ரத்தச்சோறு தான் வைகுண்டத்திலேயே இருக்க முடியல. இருக்க முடியாம சிவபெருமான் இடத்துல கொண்டு முறை விடுறாங்க. முறையிடும் போது சிவபெருமான் பார்த்தார். அடடா, வாங்க சார்.
சாமிகளே, இப்பொழுது பரியாளம் போடப்படுது சாமி. தூங்குறவங்களை எழுப்பி போடுங்க. காலில் செருப்பு போட்டுக்கணும், சக்கரை ஓரமாக கழட்டி விட்டுருங்க சாமிகளே. இந்த எட்ட இருக்கிறவங்க கிட்ட வந்துருங்க. ஏன் அங்க போய் விழுந்தா மறுக்க நம்ம வந்து தூக்கிட்டு வரணும். அதனால சாமி, இந்த பரியாளம் ஒரு புண்ணியவாளி எல்லாமே கிட்ட வந்துருங்க. தூங்குறவங்களே எழுப்பி விட்டுருங்க.
இந்த காலில் மிதிவடி போட்டுக்கிறாங்க. யோ, காலில் மிதிவடி கழட்டுங்க.
அறக்கடை திறமையில அறக்கொடுக்கலாம், சீக்கிரம் ஓட தெரிஞ்சு சீக்கிரம் ஓடலாம், கை தட்ட தெரிஞ்சு கை தட்டலாம்.
அப்பத்தான சிவபெருமான் இடத்துல போய் முறையிட்டாங்க. ஆனா சொல்லி முக்கோடி தேவர் முறையிடும் போது சிவபெருமான் எம்பெருமான் மாயவரை கூப்பிட்டார். மைத்தனா, நீங்க ஒரு காலத்தில் சங்க சேவனை கோபாலப்பட்டி மூணை அடமானம் வைத்து பூலோகம் பொன்னிவள நாட்டுக்கு தாமரை அரியநாச்சிக்கு தானே அந்த வடகர் காட்டுல வைகுண்டத்தில் தானே நீங்க தானே வரம் கொடுத்தீங்களே. அந்த பொன்னர் சங்கர் வாங்கி வீரபுருஷன் தானே வாணியாத்திர கத்தி கழுவுனா வைகுண்டம் அழைத்த வரம் தானே தண்டூரா போட்டாங்க. சொல்லி முக்கோடி தேவர் ரத்தச்சோறு கொடுக்காம இடத்துல முறையிடுறாங்க. மைத்தனா, நீங்க இதுக்கு ஒரு முடிவு பண்ணுங்கன்னு சொல்லும் போது மாப்பிள இன்னாருக்கு இன்ன வழி ஆண்டவன் எடுத்துப்படி அப்படின்னு சொல்லி எம்பெருமான் மாயவன் சித்தரவத்தம் பாலவண்டி சேவரை கூப்பிட்டு அவங்களுடைய வயசுக்கு வந்தா போய் பார்க்கையிலே வயசு 14 வாலிபம் 90 வாங்குற வரப்பிரசாதம் முடிஞ்சு விட்டது. 3.75 நாணயத்துக்கு தான் உலகத்துல யார முடியும் அப்படின்றாரே. அந்த சீட்டுல இருக்கும்போது பார்த்துட்டு மாயவர் சொன்னார், மாப்பிள நீங்க ஒருபோது கவலைப்பட வேண்டாம். அவங்களுக்கு தானே கொடுத்த வரமே நேரங்காலம் நெருங்கி போச்சு. கொடுத்தவரை கொடுத்ததை நானே அழைச்சுக்கிறேன். என்னுடைய சங்கு கோபால பொட்டி சேவடி மூணைந்தான அரமத்துக்கு திண்டுக்கல் எம்பெருமான் மாயவர் வந்துதானே. காடான மக்களுக்கு கல்லெடுத்து பானமிட்டா கரை குறையும், முள்ளால் பானமிட்டா முழு பிறகு குறையும் என்று சொல்லி கரும்ப கனையாக்கி காமஞ்சல்ல வில்லாக்கி அந்த அம்பு முனையிலே பொன்னரே சங்கரே, ஆனால் உன் தாய் நான் தில்லக்கையங்கரி கொண்டாமத்துல வாங்கின வரப்பிரசாதம் முடிஞ்சு விட்டது. வயசு 16 வாழையும் இருக்கு, உங்களுக்கு நேரம் முடிஞ்சு விட்டது. இந்த ஓலையை கண்டுடனே பூலோகத்திலே உயிர் மாண்டுதான் வைகுண்டம் போறாங்க, உயிரோட உத்தம் செய்ய வரக்கூடாது என்று சொல்லித்தான் ஓலை சுருளிலே எழுதி எம்பெருமான் மாயவர் அம்பிலே வைத்து ரெடியாக இருக்கின்றார்.
வாழக்கண்டை வில்வராக்கி மதியப்பால் கடலெடுத்து கரும்ப கலையாக்கி ஹேமஞ்சொல்ல வில்லாக்கி வாணி யாத்திரை வன்னிமரம் உண்டு பண்ணி வன்னிமரத்து போனதான் எம்பெருமான் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார். இதெல்லாம் கோலவழி சங்கர் பார்க்காமல் இத்தனை கலைய இத்தனை பழைய வெட்டணம் உடம்பு ஒரு ரத்தக்கரையா இருக்குது. பக்கத்திலே வாணியா இருக்குது. வாணியாத்துல கட்டிகளை கலைந்துத்தான் ஊருக்கு போலாம் சொல்லித்தானே வாணியார் வந்தாங்க.
போய்த்தானே கட்டி ஏழையெல்லாம் கிளம்பும் போது வாணியாத்துல கட்டி கிளம்பும் போது கிளம்பும் போது தானே.
ஆமா.
ஆ.